Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம கடன், பணக்கஷ்டம், வறுமை, தரித்திரம் நீங்க ஒரு கப் சாதம் போதும். பெண்கள் 7 நாள் இதை செய்யுங்கள், வீட்டில் நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எல்லோருக்குமே ஒரு கவலை வந்து இருக்கும், பிரச்சனைகள் வந்து இருக்கும். நம்ம என்னடா நம்ம வீட்டில் வந்து பணம் காசு தங்கவே மாட்டேங்குது, வீட்டில் இந்த வறுமை தரித்திரம் இந்த மாதிரி அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து பிரச்சனைகளாக வந்துக்கிட்டே இருக்கும். எதுவுமே நம்ம வீட்டில் கையிலையும் தங்காது, வீட்லேயுமே ஒரு வறுமை வந்து அதிகமாக இருக்கும், நினச்ச பொருளை வாங்க முடியாது. இந்த மாதிரிலாம் அடுத்தடுத்த பிரச்சனைகளால் மன கஷ்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் நம்ம வீட்டிலேயே ஒரு எளிமையான அந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும். அந்த மகாலட்சுமியின் அருளால் உங்கள் வீட்டில் வறுமை தரித்திரம் நீங்கும், நல்ல காலம் பிறக்கும். அதே போல் அந்த பண கஷ்டம், கடன் பிரச்சனை அனைத்திற்கும் வந்து விரைவிலேயே ஒரு நல்ல வழி வந்து உங்களுக்கு கிடைக்கும். தினமும் நாம் சமைக்கின்ற அந்த ஒரு கப் சாதம் இருந்தாலே போதும், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்து கிடைக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, வீட்டில் வறுமை, இந்த தரித்திரம் இந்த மாதிரிலாம் இருந்தால் அதை பாதிக்கப்பட போகிறது முதல்ல அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் தான். அதை நினச்சி ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை எப்படி போகும், நம்ம வந்து என்னைக்கு நிம்மதியாக இருப்போம், நம்ம குடும்பம், குழந்தைங்க, கணவரோடு சந்தோஷமாக எப்போ இருப்போம், நம்ம வீட்டு சூழல் எப்போ மாறும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கவலைப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த கவலைப்படுறது கஷ்டப்படுறதை விட நம்ம அதை வந்து எப்படி மாற்றணும் அப்படின்றதுக்கு நம்ம வந்து வீட்டிலையே இருந்து எளிமையாக என்ன செய்யலாம் அப்படின்றத நீங்கள் யோசித்து செஞ்சாலே போதும், அந்த நிலைமை கண்டிப்பாக மாறும். அதை மாற்றக்கூடிய ஒரு சக்தி எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய கடவுள்கிட்ட தான் இருக்குது. அதுக்கு ஒரு பரிகாரம் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வீட்டு அந்த சூழல், அந்த கஷ்டம், வறுமை அனைத்தும் மாறும். கடன் பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள் தீரும். இதுக்கு வந்து நம்ம வந்து தினமும் வந்து சமைப்போம். நம்ம பெருசாக எதுவும்லாம் செய்ய தேவையில்லை. சாதம் வந்து தினமும் நம்ம வீட்டில் செய்வோம். அதுவும் ஸ்கூல் போகிற பிள்ளைங்க வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா காலையிலே நம்ம வந்து எல்லா சாப்பாடும் வந்து செஞ்சுருவோம். அதை என்ன செய்யணும்னா, அந்த சாதம் நம்ம எப்பொழுது வடிக்கிறோமோ அது வடித்தது உடனேயே அந்த ஒரு கப் சாதத்தை தனியாக சாமிக்குன்னு நம்ம வந்து எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறதாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றதா இருந்தாலும் சரி யூஸ் பண்ணணும். முதல்ல சாதம் வடித்து அதை நீ எடுத்த உடனேயே முதல் சாதம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு. அன்னபூர்ணி குடியிருக்கும் இந்த அன்னத்தை நம்ம அப்படியே சமைச்ச உடனே எடுத்துகிட்டு போய் நம்ம பூஜை அறையில் நீங்கள் ஒரு ஒரு கப்பு தினமும் வச்சுக்கிட்டே வாங்க. ஒரு 7 நாள் வச்சாலே போதும், அந்த மாற்றத்தை நீங்கள் வந்து உணர முடியும். வெறும் சாதத்தை வைக்காதீங்க, அது மேலே ஒரு 2 சொட்டாவது நெய் வந்து விட்டு வைங்க. இதை எப்போ நீங்கள் சாதம் வடிக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். தினமுமே செஞ்சுக்கிட்டே வாங்க.
பெரிய மாற்றத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். நம்ம வீட்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம வந்து தினமும் வழிபட்டாலே போதும். அதுவும் இந்த சுத்தமான அன்னம், சுத்த அன்னத்தை வச்சு அதில் மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய அந்த நெய்யை விட்டு நீங்கள் வந்து வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் பணமழை கண்டிப்பாக பொழியும், தரித்திரம் நீங்கும், வறுமை நீங்கும். எவ்வளோ பேர் வந்து சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நீங்களாம் இதை செஞ்சு பாருங்கள். அந்த மகாலட்சுமி மனம் குளிர்ந்து உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாள். பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குவாள், வீட்டு வறுமையை போக்குவாள். அதனால் மகாலட்சுமி வாசம் செய்யணும், உங்கள் வீட்டில் மகாலட்சுமியை வசியம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்க. பெரிதாக நீங்கள் பணம் வந்து செலவு பண்ண தேவையில்லை. நம்ம வீட்டில் எப்போவும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை நம்ம சாப்பிடுவதற்கு முன்பாக சுவாமிக்கு வந்து படைக்க போகிறோம். வேறு எதுவுமே வேணாம். ஒரு டம்ளரில் தண்ணி மட்டும் வச்சுருங்க. இதை சாமிக்கு வச்சுட்டு அவ்வளோதான். இந்த நெய் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற நெய்யை வந்து நீங்கள் எடுக்காதீங்க. இதுக்காகவே ஒரு 50 ml கூட போதும். அதுவே உங்களுக்கு ஒரு மாதத்திற்கு மேலே வரும். அது மாதிரி வாங்கி தனியாக பூஜை அறையில் வச்சுருங்க. சுட சுட சாதத்தை இந்த மாதிரி பூஜை அறையில் வச்சு 2 சொட்டு அந்த நெய்யை விட்டுட்டு சுவாமியை கையெடுத்து கும்பிடுங்க. மகாலட்சுமியை கையெடுத்து கும்பிடுங்க. என் வீட்டில் என்னைக்கும் தன தானியத்திற்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, என்றென்றும் தன தானியம் நிறைந்து இருக்கணும், பண கஷ்டம் நீங்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி வேண்டிட்டு அது அங்கேயே இருக்கட்டும். அது ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் அந்த சாப்பாட்டை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நீங்கள் வீட்டில் இருப்பவங்களே நீங்கள் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். அல்லது உங்கள் வீட்டில் அந்த மாடு, பசு மாடு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கூட நீங்கள் வந்து இதை கொடுக்கலாம். அது வந்து இன்னுமே நல்ல பலனை வந்து கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த மகாலட்சுமி வாசம் செய்வாள், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், வீட்டில் வறுமை, தரித்திரம், பண பிரச்சனைகள் வந்து நீங்கும். தன தானியத்திற்கு என்னென்னைக்கும் உங்கள் வீட்டில் பஞ்சமே வராது, குறையே வராது. கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். எளிமையான பரிகாரம். இது மாதிரி பயனுள்ள பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.